Hi everyone. 28 வயதுகளையுடைய fathima safna என்ற 2 குழந்தைகளின் தாயை கணவனே தீயிட்டு கொளுத்திய சம்பவம் புத்தளத்திலே பதிவாகியுள்ளது. தீயிட்டு கொளுத்தியதன் பின்னர் பயத்திலே அந்த பெண்ணின் தீயை அணைக்க முயன்ற பொழுது கணவனிலும் தீ ஏற்பட்டுள்ளது. அயலவர்கள் இணைந்து இவர்களில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்தி வைத்தியசாலையிலும் அனுமதித்திருந்தனர். என்றாலும் இறுதியில் 28 வயதுகளையுடைய fathima safna உயிரிழந்த சோகமே பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். புத்தளம் தில்லையடி பிரதேசத்திலே 28 வயதுகளையுடைய fathima safna என்ற 2 பிள்ளைகளின் தாயொருவர் உயிரிழந்த சோகமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறிப்பிட்ட 28 வயதுகளையுடைய பெண்ணிற்கும் அவருடைய கணவருக்கும் ஏற்பட்ட முருகல் நிலை தகராறு காரணமாகவே இறுதியில் கணவனின் உச்சகட்ட கோபம் காரணமாக இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. இறுதியிலே குறிப்பிட்ட பெண்ணின் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி கணவன் தீயிட்டுள்ளார். அதன் காரணத்தினால் குறிப்பிட்ட பெண்ணிலே பாரிய அளவில் தீப்பற்றி எரிந்த நிலையில் பயத்தின் காரணமாக கணவன் அந்த தீயினை அணைப்பதற்கு முயற்சி செய்துள்ளார். அணைப்பதற்கு முயற்சித்த வேளையில் கணவனிலும் தீ ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அயலவர்கள் செயற்பட்டு இந்த தீயினை கட்டுப்படுத்தி புத்தளம் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இறுதியில் அதிக அளவிலே தீக்காயம் ஏற்பட்ட நிலையில் குறிப்பிட்ட பெண் சிலாபம் வைத்தியசாலைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். என்றாலும் சிகிச்சை பலனின்றி குறிப்பிட்ட பெண் உயிரிழந்துள்ளார். இந்த சோகமான சம்பவம் புத்தளம் தில்லையடி பிரதேசத்திலே நேற்று இடம்பெற்றுள்ளது. இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக, அதிக உச்ச கோபம் காரணமாக இன்று ஒரு உயிரே உலகை விட்டு பிரிந்துள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.